உறுதியாகின்றன. முக்கியமாக மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளை இதன் மூலம் நாம் தவிர்க்கலாம். அது மட்டுமல்ல, வலுவான எலும்புகளையும் பற்களையும் பெறுவதற்கு இது உதவுகிறது. எனவே தினமும் ஒரு தக்காளி சாப்பிட்டால் நமது எலும்பு உறுதியாகவும் திடமாகவும் மாறும். அடுத்து, தக்காளியை தினமும் சாப்பிட்டு வந்தால் சருமம் இளமையாக இருப்பதுடன் சூரிய ஒளியினால் ஏற்படும் தாக்குதலிருந்தும் சருமத்தை காக்கும். அதாவது தக்காளி நமது சருமத்தில் உள்ள மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏவை பாதுகாக்கிறது. இந்த டிஎன்ஏ தான் நமது சருமம் வயதாவதற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. எனவே உங்கள் சருமம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் தினமும் ஒரு தக்காளியை சாப்பிடுங்கள். அதே போன்று இதில் உள்ள விட்டமின் ஏ சத்தானது கண் பார்வையை மேம்படுத்துகிறது, மாலை கண் வியாதி வராமல் தடுக்கிறது. மேலும் குணப்படுத்தவே முடியாத கோளாறாக இருக்கும் மாகுலர் டீஜெனரேஷன் மூலம் ஏற்படும் ஆபத்துகளை இந்த தக்காளியை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் தடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.